முதலில் தலைப்புச் செய்திகள்.
தற்போது போல் தமிழர்களுக்கு பேரம் பேசுவதற்கான அரிய சந்தர்ப்பம் கிடைக்காது என்கிறார் சுமந்திரன். சூடு பிடிக்கிறது தேர்தல் களம். ரணிலுக்கு வழங்கியுள்ள சிலிண்டர் சின்னத்தை ரத்து செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. அரசு ஊழியர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு வெடித்தது சர்ச்சை. நுவரெலியாவில் முதல் முறையாக முன்னெடுக்கப்பட்ட பட்டுத் திருவிழா. நெருங்குகிறது மூன்றாம் உலகப் போர். ரஷ்ய பாராளுமன்ற உறுப்பினரின் தகவலால் உக்ரைன் எல்லையில் உச்சகட்ட பதற்றம்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வழமைக்கு மாறாக மூவர் அல்லது நால்வர் பிரதான வேட்பாளர்களாக இருப்பர். இச்சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்கள் ஒரே அணியாக நின்று வாக்களிக்கும் பட்சத்தில் எம்முடைய வாக்குகள் தான் தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கும். இதனை விட பேரம் பேசுவதற்கு சிறந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. இவ்வேளையில் எமது மக்களின் வாக்குகளை கோரி வருகின்ற சகல வேட்பாளர்களையும் அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு குறித்து ஓர் உத்தரவாதத்தை வழங்க செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து தேசிய மற்றும் தமிழ் தேசிய அரசியல் கள நிலவரம் சூடுபிடித்திருக்கும் பின்னணியில் இம்முறை தேர்தலில் தமது நிலைப்பாடு மற்றும் தமிழ் மக்கள் செயற்பட வேண்டிய விதம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் Virakesariக்கு வழங்கிய விசேட நேர்காணலில் சுமந்திரன் இதனை தெரிவித்தார்.
நாங்கள் தீர்மானிக்கிற சக்தியாக இருந்து ஒருவர் ஆட்சியை கொண்டு வந்தால் அதன் மூலமாக செய்யக்கூடிய விஷயங்கள் பல இருக்குது. இந்த தடவை நான் என்றும் கிடைக்காத சந்தர்ப்பம் என்று சொல்கிறதுக்கு காரணம் என்றால், இந்த முறை ரெண்டு பிரதான வேட்பாளர் அல்ல, மூன்று, சில வேளை நாலு கூட இருக்கலாம். அப்படியான சந்தர்ப்பத்தில் எங்களோட வாக்கு தான் தீர்மானிக்கிற சக்தி. நாங்கள் ஒரே அணியாக நின்று வாக்களிப்போமாக இருந்தால் அதுதான் தீர்மானிக்கிற சக்தி. அதை விட பேரம் பேசுகிறதுக்கு வேறு வழி இல்லை.
இப்போ நாங்கள் தந்தை செல்வாவை பெருசாக எல்லாம் புகழுறோம், அவர்தான் தமிழ் தேசியத்தின் தந்தைன்னு சொல்கிறோம். அவர் அப்படித்தான் செய்தவர். அவர் ஆட்சியாளர்களோட ஒப்பந்தம் செய்தவர், ஆட்சியை உருவாக்குறதுக்கு அறுபத்தைந்தாம் ஆண்டு உதவி செய்தவர். அது சரி வரையில் உடனே ராஜினாமா செய்தார். எழுபதாம் ஆண்டு வருகிற போது சரி, நாங்கள் தான் தீர்மானிக்கிற சக்தி, நாங்கள் தான் ஆட்சி ஏற்படுத்துகிற சக்தி என்று அவருக்கு மனதில் இருந்த இந்த அறுபதாம் ஆண்டில் ரெண்டு தடவைகள் அப்படி நடந்தது, அறுபத்தைந்தில் அப்படி நடந்தது. அப்போ எழுபதுலேயும் அப்படி நடக்கும் என்று எதிர்பார்ப்போடு இருந்தபோது sri lanka சுதந்திர கட்சியும் அதோடு சேர்ந்த கட்சிகளும் மூன்று ரெண்டு பேரும் வா வாக்கு தாங்களாகவே பெற்றுட்டார்கள் ஆசனங்கள். அந்த நேரத்தில் அந்த அந்த தேர்தல் முடிவு வருகிற போது தான் அவர் சொன்னார், யாழ்ப்பாண கச்சேரியில் இருந்து இனி தமிழ் மக்களை கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று. ஏன் சொன்னார்? எங்களுக்கான தேவை அவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது என்று. இப்போ எங்களுக்கான தேவை, எங்களோட தேவை அவர்களுக்கு ஏற்படுகிற போது கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கைவிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களே அந்த காரியத்தை செய்யலாம்.
மேலும் இவ்வாறானதொரு பின்னணியில் தமிழர்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது அனாவசியமானது மாத்திரமின்றி தமிழர்களுக்கு பெரும் பாதிப்பையே இது ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லி கையை கட்டி கொண்டு முகத்தை திருப்பி கொண்டு இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் இந்த ஆளுக்கு வாக்களிப்பேன் என்று சொல்கிறதோ இல்லாட்டி பகிஷ்கரிப்பேன் என்று சொல்கிறதோ எந்த விதத்திலையும் தமிழ் மக்களுக்கு உதவ போகிறது இல்லை. உலக நாடுகளும் என்ன சொல்லும், உங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை நீங்களே பயன்படுத்துகிறீங்களா, அப்புறம் என்னத்தை எங்கள்கிட்ட வந்து கேட்குறீங்கன்னு சொல்லுவாங்க.
அத்தோடு இம்முறை தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை தமிழ் மக்கள் மேற்கொள்வதற்கு வழிகாட்டும் வகையில் தமிழ் மக்களுக்கான முன்னேற்றகரமான தீர்வு உத்தரவாதத்தை வழங்கி அதனை சிங்கள மக்களிடமும் பகிரங்கமாக கூறுகின்ற வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்து ஆதரிப்பதற்கு உத்தேசித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பலர் வந்து கேட்பார்கள், யாருக்கு ஆதரவு அளிக்க போகிறீங்க, யாருக்கு ஆதரவு அளிக்க போகிறீங்க. சில பேர் வந்து சொல்லுவார்கள், இந்த முறை ஜேவிபிக்கு போட்டால் என்ன, ஒரு மாற்றம் வரும் தானே என்று அப்படி சொல்கிறாக்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது அரசியல் சிந்தனை உள்ள ஆட்கள் அப்படியாக சிந்திக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ரணில் எங்களுக்கு ஒரு த பிழையும் ஒரு காலமும் செய்தது இல்லையே, எங்களுக்கு கேடானது எதுவும் அவர் செய்தது இல்லை, ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சமஷ்டி என்று கூட சொல்லி பிரச்சாரம் செய்தவர் தானே, அப்போ அவருக்கு போட்டால் என்ன என்று கேட்குறார்கள் இருக்கிறாங்க. போன தடவை சஜித்துக்கு தானே நாங்கள் அள்ளி போட்டுனாங்க, வெளிலலாம் போயிட்டுது, அப்போ இந்த முறை அவரை வெளில பண்ணால் என்ன என்று கேட்குறாக்கள்லாம் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, நிறைய ஆர்வம் இருக்குது, யாருங்கிற நாட்டில் ஜனாதிபதியாக வர வேணும் என்று சொல்லி ஒவ்வொருவர் மத்தியிலையும் ஒரு சிந்தனை இருக்குது. ஆனால் இந்த மூன்று பேருக்கும் ஆதரவாக மக்கள் மத்தியில் சிந்தனை இருக்கேக்கல. இது முன்னைய காலத்தை விட மாறானது. முன்னைய காலத்தில் ஒரு ராஜபக்ச மற்ற பக்கத்தில் நிற்கல எல்லாரும் எதிர்த்தான் நின்றது. இப்போ நாங்கள் சொல்லியோ சொல்லாமலோ எதிர்த்து நிற்கிற ஆளுக்கு தான் வாக்களிச்சோம். இந்த முறை நாங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா மூன்று பேரும் ஓரளவுக்கு அவையில் மனதில் சமனாகத்தான் இருக்குது. அப்போ வழிகாட்டியாக பிரதான கட்சி என்னத்தை சொல்ல போகுது, அதன்படி நாங்கள் போவோம். அவர்கள் இவர்கள் ஒருவரோட அல்லது ரெண்டு பேரும் ஏதோ ஒரு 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 இணக்கப்பாட்டுக்கு வந்திருப்பார்கள், அதுக்கு நாங்கள் எங்களுடைய வாக்கு பலத்தை சேர்ப்போம் என்கின்ற சிந்தனை பலர் மத்தியில் இருக்குது.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டுள்ள சிலிண்டர் சின்னத்தை ரத்து செய்து அவருக்கு பிரித்தொரு சின்னத்தை வழங்குங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு எமக்கு வழங்கியுள்ள சிலிண்டர் சின்னத்தை எவ்வாறு சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்க முடியும் என மக்கள் போராட்ட சிவில் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஜனக பண்டார தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடளித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் நேற்று முன்தினம் முறைப்பாடளித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை தெரிவித்தார்.
මැතිවරණයට තරඟ කරන්න දේශපාලන පක්ෂයක් නැති හින්දා
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு எமக்கு அரசியல் கட்சி ஒன்று இல்லாத காரணத்தால் சுயேட்சையாக போட்டியிடுவதற்கு தீர்மானித்து கட்டுப்பணம் செலுத்தினோம். இதற்கமைய களுத்துறை மதுராவெல, களுத்துறை நகரசபை மற்றும் களுத்துறை பிரதேச சபை, பாணந்துறை ஆகிய பகுதிகளில் சுயாதீனமாக போட்டியிடுவதற்கு எமக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்த நிலையில் அரசாங்கத்தின் குளறுபடிகளினால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறவில்லை. தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் ஏதும் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய ரத்து செய்யப்படவில்லை. இவ்வாறான நிலையில் எவ்வாறு எமக்கு வழங்கிய சமையல் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்க முடியும்? எமக்கு வழங்கிய சிலிண்டர் சின்னத்தை ஜனாதிபதி வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கியுள்ளதால் எமது அரசியல் செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எமக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக மக்கள் கருதக்கூடும். ஆகவே ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னத்தை ரத்து செய்து அவருக்கு பொருத்தமான சின்னத்தை வழங்குங்கள் என்பதை ஆணைக்குழுவிடம் வலியுறுத்தி முறைப்பாடளித்துள்ளோம் என அவர் தெரிவித்தார்.
අපිට බරපතල ගැටලුවක් ඇති වෙනවා. ඒ නිසා අපි කියනවා මේ ලාංඡනය රනිල් වික්‍රමසිංහ දීප එක වහාම අහෝසි කරන්න කියලා.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது.
இது தொடர்பான கடிதம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பரினால் அந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த நான்காம் திகதி நடைபெற்ற கட்சியின் உயர்பீட குழு கூட்டத்தில் நீண்ட விவாதங்களுக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டது. எனினும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா அறிவித்திருந்தார். இந்நிலையில் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிராக செயற்பட்டமையினால் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
வாக்காளர்கள் நுகர்வோராக மாறுவதற்கு இடமளிக்க கூடாது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தில் உள்ள விடயங்கள் ஆணைக்குழு எதிர்பார்த்தது போன்று நடக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ගිය අවුරුද්දේ නීතියක් විදිහට මේ සම්මත වුණා. හැබැයි අපි ආරම්භ කරපු ගමන ඒ පටන් ගත්ත තැන අපි සිතපු දේවල් ඒ හිතුව ආකාරයට සියල්ල මේ ලේඛනය තුල නොමැති වුවත් යම්කිසි ආකාරයකට අපිට ලැබිච්ච දේ තුලින් මේ කාර්යය මේ මට්ටමින් කරගෙන යන්න කමිෂන් සභාව දරන උත්සාහය අතරතුර මුදල නැතුව මැතිවරණ කරන්න බෑ. මේ වගේම මැතිවරණ කරද්දී මුදල් ඉස්සර කරගෙන ඡන්දදායකයන්ව පාරිභෝගිකයන් බවට පත් වෙනවා වෙන්නත් බෑ.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பிரச்சார செலவுகளை கண்காணிக்கும் வகையில் இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்திற்கு what money metre என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தின் வெளியீட்டு விழா கொழும்பு பண்டரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த இணையதளம் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா நிறுவனம் மற்றும் பெஃப்ரல் அமைப்பு உள்ளிட்ட ஆறு தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளினால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தேர்தல் பிரச்சார காலங்களின் போது பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை விளம்பரப்படுத்த பயன்படுத்தும் கட்டவுட்கள், போஸ்டர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத அலங்காரங்களை அகற்றுவதற்காக போலீஸ் திணைக்களத்திற்கு சுமார் ஆயிரத்து ஐநூறு பணியாளர்கள் தற்காலிக அடிப்படையில் பணிக்கமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசு ஊழியர்களின் சம்பளத்தை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் இருபத்தையாயிரம் ரூபாவால் அதிகரிக்கும் அமைச்சரவையின் அண்மைய தீர்மானத்திற்கு எதிராக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அரசின் குறித்த முடிவானது ஜனாதிபதி தேர்தலில் அரசு ஊழியர்களின் சுதந்திரமான வாக்களிப்பில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என பெப்ரல் அமைப்பு தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் முறையிட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை கூடிய அமைச்சரவை அரசாங்க ஊழியர்களுக்கு வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக இருபத்தையாயிரம் ரூபாவை வழங்குவதுடன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருந்து அவர்களின் சம்பளத்தில் இருபத்தி நான்கு வீத அதிகரிப்பையும் வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் பெஃப்ரல் எனப்படும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாடு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி அரசாங்கம் கடந்த சில மாதங்களில் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து பல்வேறு தீர்மானங்களை எடுத்துள்ளதாக அதில் சுட்டிக்காட்டியுள்ளது. தேர்தலுக்கு முன்னதாக, குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்தும் நடவடிக்கை அவர்களின் சுதந்திரமான வாக்களிப்பை தெளிவாக பாதிக்கும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னரே தொழிற்சங்கங்கள் பத்தாயிரம் ரூபாய் சம்பள உயர்வை கோரிய போது அதற்கு போதிய நிதி இல்லை என கூறி அரசாங்கம் அதனை நிராகரித்திருந்தது. எனினும் தற்போதைய தேர்தல் சூழ்நிலையில் திடீரென இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளத்தை உயர்த்தி முடிவெடுத்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று பெஃப்ரல் குறிப்பிட்டுள்ளது.
அடுத்ததாக we round up.
நுவரெலியாவில் முதன்முறையாக முன்னெடுக்கப்பட்ட பட்டத் திருவிழா நேற்று ஆரம்பமானது. நுவரெலியா கிரகரி வாவி கரையோரத்தில் இடம்பெறும் குறித்த பட்ட போட்டியில் பலவிதமான வண்ணங்களில் விசித்திர பட்டங்களை செய்து அதனை வீரர்கள் காட்சிப்படுத்தி பறக்கவிட்டனர். அழகிய வண்ணங்களில் நுணுக்கமான வடிவமைப்புகளுடன் அமைக்கப்பட்டிருந்த மீன்கள், பறவைகள், நட்சத்திரங்கள் போன்ற விசித்திரமான ராட்சத பட்டங்கள் காண்போரை வியக்க வைத்துள்ளது. மேலும் பல்வேறு உருவங்களில் வானில் பறக்கவிடப்பட்ட பட்டங்களை உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கண்டு ரசித்தனர். இலங்கையில் தற்போது எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணரான சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ஒரு மில்லியன் மக்கள் தொகையில் பூஜ்ஜியம் தசம் மூன்று எய்ட்ஸ் நோயாளிகள் கண்டறியப்பட்டாலும் தற்போது அந்த எண்ணிக்கை பத்தில் ஒரு பங்காக அதிகரித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது நாடு முழுவதும் சுமார் மூவாயிரத்து ஐநூறு எய்ட்ஸ் நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் ஐம்பது குழந்தைகளும் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய தரவுகளின் அடிப்படையில் தெரியவந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது கண்டறியப்பட்ட நோய்களில் ஏறக்குறைய எண்பத்தொரு மாணவர்கள் மருத்துவ சிகிச்சை பெறுவதாகவும் எதிர்காலத்தில் இந்த நோய் மேலும் பரவும் அபாயம் உள்ளதால் மக்கள் இது குறித்து விழிப்புணர்வுடன் செயற்படுவது அவசியம் எனவும் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ மேலும் தெரிவித்துள்ளார். திட்டமிடப்பட்ட வகையில் யானைகள் கணக்கெடுப்பு நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாளை வரை மூவாயிரத்து நூற்று முப்பது கணக்கெடுப்பு நிலையங்களில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வனஜீவராசிகள் திணைக்களத்துடன் அரசு அதிகாரிகளும் முப்படையினரும் இணைந்து இந்த பணிகளை முன்னெடுத்துள்ளனர். இறுதியாக இலங்கையில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு யானைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்படி இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் உள்ள யானைகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதாக பதிவு செய்யப்பட்டது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதுடன் குறித்த மாவட்டத்தில் பதினான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் எட்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதே நேரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் பதினாறு பேர் உயிரிழந்ததாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் காணப்படுகின்ற கீழ் வளிமண்டலத்தில் தளம்பல் நிலை காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் மழை நிலைமை தொடர்ந்தும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
மேற்கு நாடுகளின் உதவியுடன் உக்ரைன் ரஷ்ய எல்லைகளில் ஊடுருவியுள்ளதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ள ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் மிகைல் ஷெர்மெட் உலகம் மூன்றாம் உலகப் போரின் விளிம்பில் உள்ளது என அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் எல்லையில் அதிகரித்து வரும் போர் தாக்குதல்களின் பின்னணியில் மிகல் ஷெர்மெட் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவின் பாதுகாப்பு குழுவில் உறுப்பினராக உள்ள ஷெர்மெட் மேற்கத்திய இராணுவ உபகரணங்களின் ஈடுபாடு மற்றும் ரஷ்ய மண்ணின் மீதான தாக்குதலில் மேற்கத்திய பங்கேற்பு ஆகியவை உலகளாவிய மோதலுக்கு வழிவகுக்கும் ஒரு மோசமான காரணியாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ரஷ்யாவுடன் ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான உறுதிமொழியை மீண்டும் வடகொரியா உறுதிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் மொஸ்கோ அதன் அமைதி மற்றும் நீதிக்கான புனித போரில் வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அத்தோடு மேற்கத்திய இராணுவ உபகரணங்களின் இருப்பு, சிவிலியர்கள் மீதான தாக்குதல்களில் மேற்கத்திய வெடிபொருட்கள் மற்றும் ஏவுகணைகளின் பயன்பாடு மற்றும் ரஷ்யாவின் எல்லை பிரதேசத்தின் மீதான தாக்குதலில் மேற்கத்திய பங்கேற்புக்கான மறுக்க முடியாத ஆதாரம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு உலகம் மூன்றாம் உலகப் போரின் விளிம்பில் உள்ளது என்ற முடிவுக்கு வரலாம் என்றும் மைக்கேல் ஷெர்மெட் தெரிவித்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி முதல் உக்ரேனிய ஊடுருவல் ரஷ்யாவில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் ரஷ்யா உக்ரைன் மீது கடுமையான தாக்குதலுக்கு தயாராகி வருவதாகவும் சர்வதேச செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் உக்ரைனுக்கு அமெரிக்கா தலைமையிலான மேற்கத்திய நாடுகள் உதவுவதாக நேட்டோ மற்றும் மேற்கத்திய புலனாய்வு அமைப்புகள் மீது ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. நிலைமையின் தீவிரத்தன்மை குறித்து ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் நெருங்கிய உதவியாளரான நிக்கோலாய் பட்ருஷேவ் தெரிவிக்கையில் நேட்டோ மற்றும் மேற்கத்திய புலனாய்வு அமைப்புகள் ஊடுருவலை குற்றம் சாட்டியுள்ளார். இந்த கூற்றுக்களை உறுதிப்படுத்துவதற்கு உறுதியான ஆதாரங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஊடுருவல் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ரஷ்ய பகுதியின் மீதான மிகப்பெரிய வெளிநாட்டு தாக்குதலாக பார்க்கப்படுகின்றது. உக்ரேனிய படைகள் ஆயிரத்து நூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் மற்றும் எண்பத்தி இரண்டு குடியிருப்புகள் மூலோபாய நகரமான ஷுட்சா உள்ளிட்டவற்றின் கட்டுப்பாட்டை கைப்பற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்த நிலையில் ரஷ்யா கடுமையான பதில் தாக்குதல்களை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
துருக்கி பாராளுமன்றம் நொடி பொழுதில் குத்துச்சண்டை களமாக மாறியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிறையில் அடைக்கப்பட்ட எம்பி தொடர்பாக நேற்று முன்தினம் துருக்கி பாராளுமன்றத்தில் நடந்த விவாதத்தின் போது இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் பாராளுமன்ற வளாகத்திற்குள்ளேயே ஒருவரை ஒருவர் குத்திக்கொண்டு சண்டையில் ஈடுபட தொடங்கினர். இந்த குழப்பமானது ஜனாதிபதி ரெசப் தைப் எர்டோகனின் ஆளும் ஏ கே கட்சியின் எம்பி எதிர்க்கட்சியான துருக்கி தொழிலாளர் கட்சி உறுப்பினர் அஹ்மத் சிக் மீது குற்றச்சாட்டு சுமத்திய பிறகு ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற அரசுக்கு எதிரான போராட்டத்தில் எம்பி அட்டலேக்கு பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை குறிப்பிட்டு ஜனாதிபதி எர்டோகனின் கட்சியை பயங்கரவாத நிறுவனம் என்று எதிர்க்கட்சி எம்பி அஹ்மத் சிக் பேசிய நிலையிலேயே இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளது. கொங்கோவில் வெடித்த வன்முறையால் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆப்பிரிக்காவின் மக்களாட்சி குடியரசு நாடு கொங்கோவில் கின்ஷாசா கிராமத்தில் தீவிரவாத கொள்கைகளை கொண்டவர்கள் மற்றும் உள்ளூர் கிளர்ச்சியாளர்களால் கடந்த மூன்று நாட்களாக வன்முறை தாக்குதல் நடைபெற்று வருகின்றன. கொங்கோவில் உள்ள கிராமங்களின் அதிகாரங்களை தன்வசப்படுத்தவும் கனிம வளங்களை சுரண்டுதலையும் நோக்காக கொண்டு இந்த வன்முறை சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. கடந்த புதன்கிழமை முதல் நேற்று வரையில் இடம்பெற்ற தாக்குதலில் பதினாறு பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு இருபது பேர் கடத்தப்பட்டுள்ளனர். கடத்தப்பட்டவர்களின் நிலை குறித்து இதுவரையில் எதுவும் தெரிய வராததால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என கூறப்படுகிறது. மத்திய ஆப்பிரிக்க நாடு முழுவதும் இடம்பெற்று வரும் இந்த தாக்குதல் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடிகளில் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.